இன்று டிசம்பர் 31, 2025. திருப்பூர் மாவட்டம் திரு எஸ். பாபு, திருமதி மேனகா அவர்களின் தவப்புதல்வி துர்காதேவி அவர்களின் 14ஆம் பிறந்த நாளை முன்னிட்டு விருதுநகர் மாவட்டம் சாத்தூரில் சாலையோரத்தில் உள்ள ஆதரவற்றோர், முதியோர் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு காலை உணவு மற்றும் இனிப்பு வழங்கப்பட்டது.
கைகோர்ப்போம், கைகோர்ப்போம், மனித நேயம் காப்போம். மக்கள் துணையுடன் கைகோர்ப்போம்.
வண்ணம் அறக்கட்டளை இணைந்து கைகோர்ப்போம். இணைந்திடுவோம், இணைந்திடுவோம், வண்ணம் அறக்கட்டளையுடன் இணைந்து விடுவோம்.
கைகோர்ப்போம், கைகோர்ப்போம்,
மக்கள் துணையுடன் கைகோர்ப்போம். வண்ணம் அறக்கட்டளை இணைந்து கைகோர்ப்போம். இணைந்திடுவோம், இணைந்திடுவோம், வண்ணம் அறக்கட்டளையுடன் இணைந்து விடுவோம். கல்விக்காக கஷ்டப்படும் அரசு பள்ளியில் படிக்கும் மாணவ மாணவிகளுக்கு உதவிட வண்ணம் அறக்கட்டளையில் இணைந்து விடுவோம், இணைந்து விடுவோம்.
அரசு மருத்துவமனையில் மருத்துவத்திற்காக கஷ்டப்படும் மக்களுக்காக உதவிட வண்ணம் அறக்கட்டையில் இணைந்திடுவோம்.
சாலையோரத்தில் உணவின்றி தவிக்கும் முதியோர் மாற்று திறனாளிகளுக்கு உணவு வழங்கிட இணைந்து விடுவோம், இணைந்து விடுவோம், வண்ணம் அறக்கட்டளையுடன் இணைந்து விடுவோம்.
நேயம் காப்போம், மனித நேயம் காப்போம். பசித்தோர்க்கு பசி தீர்க்க மனித நேயம் காப்போம்.
கைகோர்ப்போம், கைகோர்ப்போம், மக்கள் துணையுடன் கைகோர்ப்போம். மக்கள் துணையுடன் கைகோர்ப்போம். வண்ணம் அறக்கட்டளை இணைந்து கைகோர்ப்போம். இணைந்திடுவோம், இணைந்திடுவோம், வண்ணம் அறக்கட்டளையுடன் இணைந்து விடுவோம்.